எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஹேருக்கு கண்டிஷ்னரை எப்படி பயன்படுத்தணும். தலைக்கு Shampoo போட்டு குளித்ததுமே Conditioner போடணும். ஆனால் அதை ஏன் போடணும், எப்படி போடணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? தலைக்கு Shampoo போட்டு குளித்தோடனே நம்ம என்ன பண்ணணும், கண்டிஷ்னரை போடுறோம். அது எதுக்குனாக்கா கூந்தலுக்கு ஈரப்பதம் அளித்து பலம் அளித்தாலும் அதனை தவறாக பயன்படுத்தும் போது நம்மளோட ஹேர் வந்து சேதமடையுது. அதனை உபயோகப்படுத்தும் போது நம்ம செய்யும் தவறுகள் என்னங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய ஸ்கால்பில் உயிரோட்டம் இருக்கிறதுனால அங்கே Conditioner தேவைப்படுறதே கிடையாது. இயற்கை எண்ணெய் சுரக்கிறதுனால வேர்க்கால்களை நமது சருமம் பாதுகாத்து கொள்ளும். ஆனால் அங்கே Conditioner போடும்போது கூந்தல் பலம் இழந்து உதிர்தல் உண்டாகிறது. சரிங்களா? மிக குறைந்த அளவே Conditioner போதுமானது நம்ம ஹேருக்கு. ஆனால் அதிகமாக உபயோகப்படுத்தும் போது அது நம்மளோட முடியை இழக்க வேண்டி வந்துடுதாமா. நம்மளோட கூந்தல் நல்ல நிலையில இருந்தாலும் Shampoo உபயோகிக்கும் போதெல்லாம் Conditioner பயன்படுத்தணும். ஏன்னா Shampoo வந்து நம்மளுடைய கூந்தலை வறட்சி கொடுத்து பலமிழக்க செய்யும். அதனால Shampoo உபயோகிக்கும் போதெல்லாம் Conditioner உபயோகிக்கிறது முடி உதிர்வை தவிர்க்கலாம். அதற்கடுத்ததாக நம்ம கூந்தலுக்கு கட்டாயம் ஆழ்ந்த Conditioner தரப்பட வேணும். இதனால கூந்தல் வறட்சி, முடி உடைதல் ஆகியவற்றை தவிர்க்கலாம். ஆலிவ் எண்ணெய் மற்றும் முட்டை ஆகியவை கலந்து செஞ்ச Conditioner நம்மளுடைய கூந்தலுக்கு வலுவூட்டும். கூந்தலின் நுனிக்கு Conditioner அதிகம் தேவை. ஷாம்புகளில் இருக்கும் Conditioner பயன் தராது. Conditioner பயன்படுத்தி அதிக நேரம் அப்படியே விட்டுவிடக்கூடாது. அதிகபட்சம் 2 நிமிடங்கள் இருந்தால் போதுமானது. நாம் அனைவரும் Shampoo பயன்படுத்தின பின்னாடி கண்டிஷ்னரை பயன்படுத்துகிறோம். ஆனால் உண்மையிலேயே கண்டிஷ்னரை பயன்படுத்தி சில நிமிடங்களிலே தலையை அலசி அதன் பின்னாடி தான் நம்ம ஷாம்புவையே போடணும். அதாவது கண்டிஷ்னரை கழுவத்தான் நம்ம ஷாம்புவே பயன்படுத்தணுமாமா. ஆனால் நாம் எப்படி பண்ணுறோம், Shampoo யூஸ் பண்ணிட்டு தான் நம்ம கண்டிஷ்னரையே போடுறோம். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.